Welcome to Kanishka real estate. இதுதாங்க தஞ்சாவூர் டு விக்கிரவாண்டி ஃபோர்வேங்க. இந்த நான்கு வழி சாலையிலேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் வளையப்பேட்டையில் இருக்குதுங்க. இதுதாங்க பிளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதிங்க. பிளாட்டு ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் சாலை வசதியெலாம் இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா நாற்பது அடி அகலமும் அறுபது அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற மனைங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுவாங்க, நெகோசியபிளுங்க. இதுதாங்க பிளாட்டு. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற மனைங்க. மனையோட திசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. இந்த மனையை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.